Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். புரட்டாசி மாதம் கும்பராசிக்கு என்ன பலன்கள்னு பார்ப்போம். பொதுவாக பாருங்கள், கும்பராசி கும்ப லக்கணத்துக்கு புதனும் சுக்கிரனும் தான் யோகம். இந்த புரட்டாசி மாதம் பாருங்கள், 8ல் சூரியன். அதாவது நம்ம ராசிக்கு போய் 8ஆம் இடத்துல கூட வந்து கன்னி ராசி வரும். அந்த கன்னி ராசியில் சந்திரன் இருக்கும்போதெல்லாம் சந்திராசிரமம் பண்ணும். இப்போ போய் சூரியன் அங்கே உட்காந்துக்கிட்டார். சந்திரன் 2 நாள் 2.25 நாளில் என்ன கஷ்டம் கொடுக்குறாரோ அதே மாதிரி 7 கூடிய சூரியன் போய் 8ல் உட்காந்ததுனால 7ஆம் இடங்கிறது நண்பர்கள், கணவன் மனைவி, 7 பிரயாணம், இந்த மாதிரி நமக்கு தொழில் உத்தியோகம் எல்லாம் 7ஆம் இடங்க. அவர் போய் 8ல் உக்காந்துட்டார். ஏற்கனவே நம்ம ஜென்மத்தில் சனி உட்காந்துருக்கிறாரு, 2ல் வேறு ராகு இருக்கிறாரு. ஆகையினால் கும்பராசிக்காரவங்களாம் இந்த மாதத்தை எவ்வளோ டென்ஷன் வந்தாலும் சூதகமாக நடந்து நம்மளை வந்து நிதானமாக நடத்திக்கங்க. ஏன்னா சூடான பேச்சு வந்துடும். ஏன்னா வாக்குஸ்தானத்தில் ராகு இருக்கிறார். இப்போ சூரியன் நேராக பார்க்குறார். ராகும் சூரியனும் கேதுக்குள்ளேயே இருக்குது. நமக்கு கிரகணப்பீடம் மாதிரி இந்த மாதம் நம்மளை போட்டு அமுக்குங்க. நமக்கு லக்னத்தில் இருக்கிற ராசியில் இருக்கிற சனி, கும்பராசியில் இருக்கிற சனி நம்மளை ரொம்ப மந்தப்படுத்தும், சோம்பேறித்தனப்படுத்தும், காலில் ஏதாவது பிரச்சனை பண்ணும். ஆகையினால் இந்த மாதத்தில் ரொம்ப நம்ம உஷாராக ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. சந்திராஷ்டம மாதங்கிறதுனால இதில் தந்த வகையிலையும் அரசாங்க வகையிலையும், அதுவும் பொதுவாக பாருங்கள், இந்த மாதம் வண்டியில் போகல, காரில் போகல, பெல்ட்டு போட்டுட்டு போங்க, ஹெல்மெட் போட்டுட்டு போங்க. இல்லைன்னா கவர்மெண்ட்டு தண்டனை கொடுக்கணும். ஏன்னா இந்த 8ல் இருக்கிற சூரியன் நம்மளை கெடுக்கிறாருல அரசு வகையில், அது மாதிரி செஞ்சிருவார். இந்த மாதத்தில் கிரக நிலைகள்லாம் சரியில்லைங்க. குடும்பத்தில் போய் பாம்பு இருக்குது, ராகு இருக்குது, இந்த மாதிரி 4ல் வேறு நல்ல கிரகம்னா அது அர்த்தாஷ்டம குரு, அதுவும் நமக்கு தொல்லை கொடுக்கும். இருந்தாலும் அந்த சூரியனை பார்க்குறாருங்க, அவ்வளோ சிறப்பாக இருக்காது இந்த மாதம். அடுத்தபடியாக 9 கூடிய புதன் 19/9 இருந்து உச்சமாகி குருவோட பார்க்குறார், பார்வையில் இருக்கார். 5க்கும் கும்பராசிக்கு 5 கூடையவர் புதன், 9 கூடையவனும் புதன். அவர் போய் உச்சம் பெறார் 19இல். சூரியன் புதன் கேதுவோட சேர்றாரு. நமக்கு வந்து குரு பார்க்குறார். பொதுவாக 5 கூடையவனும் 9 கூடையவனும் நமக்கு சார், 5 கூடையவனும் 8 கூடைய 8ஆம் இடம், 9 இல்லைங்க. கும்பத்துக்கு வந்து 8 கூடையவன் கன்னிராசி. அப்போ புதன் பாருங்கள், 5 கூடையவர் தான் நன்மை செய்வார். 8 கூடைய இடம் புதன் கொஞ்சம் கெடுதல் பண்ணுவார். ஏன்னா 5க்கு 4ஆம் இடத்துல இருந்து ஆட்சி பெறுறார், உச்சம் பெறுறார். இருந்தாலும் சூரியன் கூட சேர்றார். 7 கூடையவனும் 8 கூடையவனும் சேர்ந்துருக்காங்கல்ல இந்த மாதத்தில். ஆகையினால் பொதுவாக வந்து பாருங்கள், கும்பராசி கும்பலக்கணத்துக்கு புதன் தசை நடக்கும்போது முதல்ல 8.5 வருஷம் நல்லாயிருக்கும். மகரத்துக்கு சொன்ன மாதிரியே தாங்க. அஷ்டமாதிபதி தசை கெடுதல் பண்ணோம் ரெண்டாவது 8.5 வருஷம் பகுதியாக பிரிச்சுக்கணுங்க. அது மாதிரி இதை புதன் உச்சம் பெற்றாலும் 50% நன்மையை செய்வார், 50% கெடுதல் தான் செய்வார். இந்த மாதம் கிரக நிலைகள்லாம் சரியில்லை. ஆகையினால் இந்த மாதம் சூதகமாக நடந்துக்கோங்க. இந்த மாதத்தில் வந்து சூதகமாக நடந்து சங்கடப்படாமல் அப்படியே காரியத்தை தள்ளுங்க. அடுத்தபடியாக தினசரி பலன்களை பார்ப்போம். 17 குடும்பத்தில் பிரச்சனை வரும், நாவடக்கம். 18 டென்ஷன். 19, 20 குடும்பத்தில் பிரச்சனை, நாவடக்கம். 21 வரவு, சிறு அலர்ஜி உபாதை. 22 வாகனம், 22 வகையில் வாகனம், தாய் வகையில் உபாதை. 23 அதே தாங்க. 24 மண் மன கட்டிட வகையில் இழுத்து விட்டு, சகோதர வகையில் இழுத்து விட்டு சங்கடப்படுத்தும். அடுத்தது பாருங்கள், 25, 26 தடங்கள் தாமதம். 27 டென்ஷன் தாங்க. 26, 28 வரவு மகிழ்ச்சி. 29, 30 தேவையில்லாத பிரயாணம், வெட்டி வேலை, வீண் பிரயாணம். 1:10 மதியம் வரை வெட்டி வேலை அலைச்சல். அதுக்கு பிறகு வரவு சந்தோஷம். 2:10 டென்ஷன், கூடுதல் பொறுமை, ஓய்வு எடுக்கிறது நல்லதுங்க. 2:10 அன்றைக்கி ரொம்ப பொறுமையாக இருங்க. 3 சந்திராஷ்டமம். 4 டென்ஷன் தாங்க. 5 குடும்பத்தில் பிரச்சனை, நாவடக்கம் தேவை. 6 வாகனம், தாய் வகையில் சங்கடம்.
7, 8 வரவு, மகிழ்ச்சி, சந்தோஷம். 9ஆம் தேதி டென்ஷன், ஏமாற்றம். 10, 11 தடங்கள், தாமதம். 12, 13 எக்கச்சக்க செலவு, விரயங்கள். 14 நாவடக்கம் தேவை. அன்றைக்கி சூடாக பேச்சு வரும், மனசை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, நாவை கண்ட்ரோல் பண்ணுங்க. அடுத்தது 15, 16, 17 பிரச்சனைங்க, உஷாராக இருந்துக்கோங்க. ஆகையினால் கும்பராசிக்காரவங்க புத்திர வகையிலையும் கணவன் மனைவி வகையிலையும் உத்தியோகத்திலையும் தொழில்லையும் இந்த அஷ்டமத்தில் இருக்கிற சூரியன் நமக்கு சில சங்கடங்களை கொடுக்க தான் செய்யும். ஆகையினால் சூதகமாக நடந்து இந்த தெய்வ அனுகூலத்தால் இந்த புரட்டாசி மாதத்தை மெதுவாக தள்ளுங்க. வணக்கம்.